கோட்பாடோடு முடிவுற்றது என்று சொல்லியிருக்கிறார்கள். நிறைய செய்திகளை சொல்லியிருக்காரு. எதையுமே இங்க வந்து விட முடியாது. விடுதலையாளர், லிபரேட்டர் வில்லியம் லாய்ட் மாரிசன், ஒரு அமெரிக்க ஒழிப்புவாதி, அரசு மார்ட்டின் லூதர் கிங், உள்நாட்டு போர், விடுதலை போர், ஜொனாதன் ஸ்விஃப்ட் ஒரு நையாண்டியாளர், இப்படி பல்வேறு செய்திகளை ஐயா அவர்கள் சோவியத் புரட்சி, ஆஹ் சூயஸ் கால்வாய், பனாமா கால்வாய், சேது கால்வாய், இப்படி பல்வேறு செய்திகள். எந்த செய்தியுமே விடுபடக்கூடிய ஒரு செய்திகள் அல்ல, மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இதெல்லாம் எழுதியிருந்தா அப்பவே ஹிஸ்டரி ஜாகிரபில நிறைய மார்க் வாங்கியிருப்போம். ஆனா சரியா படிச்சிருக்க மாட்டோம். ஆனா இன்றைக்கு இவர் கிளாஸை பார்த்து அதுக்கப்புறம் ஹிஸ்டரி ஜாகிரபி படிச்சா நிறைய மார்க் வாங்குவோமா என்னன்னு தெரியல. மிக அற்புதமான செய்திகள். ஐயா இளவழகன் ஐயா அவர்கள் இப்பொழுது நன்றி நல்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு நம்முடைய கரவொலி மூலம் பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்வோம்.
வணக்கம். இது நன்றி நல்ல அழைத்த வாசக வட்ட தலைவர் வீரமதி அவர்களுக்கு முதல் நன்றி. இந்த இந்த சொற்பொழிவு வரலாற்று சொற்பொழிவு. ஆனால் இவ்வளவு இயல்பாக சொற்பொழிவு நான் கேட்டதே என் வாழ்க்கையில் கேட்டதில்லை. இப்ப தெளிவாக அருமையாக ஒரு போரை சொல்லும் பொழுது கூட அவர் எளிமையா சொல்லுகிறார். அதான் ஒரு சிறப்பு. அந்த சிறப்பான சொற்பொழிவு ஆட்சிய ஐயா அவர்களுக்கு நன்றி, கோபன் ஐயா அவர்களுக்கு நன்றி, வருகை தந்த அனைவருக்கும் நன்றி, ஊடகவியலாளர்களுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி. நன்றி நன்றி.
நன்றி.